ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel Nurses Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஜாப் பற்றி தான். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே ஒர்க் பண்ணுறதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கானது. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி கீழே அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன மாதிரியான ஜாப்லாம் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து 14/8/2024 தான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட்டு. என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என்ஆர்ஹெச்எம் கேட்டிருக்காங்க. என்ஆர்ஹெச்எம் ஸ்கீமுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆயுஷ் மருத்துவ அலுவலர் கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Dispenser கேட்டிருக்காங்க. டிஸ்பென்சருக்கு டிஃபார்ம் குவாலிஃபிகேஷனும். அடுத்ததாக வந்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் கேட்டிருக்காங்க. இதுக்கு 13 வேகன்சி இருக்குது. 8th qualification 300 பேஸில் வந்து பர் டேக்கு சேலரி வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தரவு உள்ளீட்டாளர், அதாவது டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன் மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கவங்க வந்து ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஆப்டோமெட்ரி, டென்டல் டெக்னீஷியன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா audiologist, செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. Multipurpose hospital worker, OT assistant எல்லாமே இருக்குது. ஓடி அசிஸ்டன்ட் வந்து 3 month OT technician course முடிச்சிருக்கவங்க வந்து ட்ரை பண்ணலாம். 2 வேகன்சி இருக்குது. மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு 3 வேகன்சியும் 8th குவாலிஃபிகேஷனும். செக்யூரிட்டி கார்டுக்கு வந்து 8th qualification ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Audiometrician இருக்குது. ஸ்பீச் தெரபிஸ்ட்டும் வந்து கேட்டிருக்காங்க. அந்த ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் ஆடியாலஜி முடிச்சிருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கும் இருக்குது. மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து 8th qualification. இங்கே கொடுத்துருக்க எல்லா போஸ்ட்டுமே வந்து கான்ட்ராக்ட் பேஸில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணும்போது அண்டர்டேக்கிங் லெட்டரும் வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேவைப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து இது கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறோம் அப்படின்றதுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 14 போஸ்டிங் வந்து இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து இதில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறதுக்கான அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக போய்ட்டு டேரெக்டாக நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா போஸ்டலில் கூட சென்ட் பண்ணலாம். அப்ளிகேஷன் வந்து உங்களோட வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வெப்சைட்டோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்ளிகேஷனோட லிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்ளிகேஷனை இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கான டீட்டெயிலு. அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மு. இதில் வந்து ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ன போஸ்டிங்காக அதை மேலே மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களோட பயோடேட்டா ஃபுல்லாக வந்து என்டர் பண்ணிவிட்டு மறக்காமல் சைன் பண்ணிவிட்டு என்னென்ன documents, qualification documents, experience, community certificates இந்த மாதிரி உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அதோட xerox copy with self attested சைனோட application கூட அட்டாச் பண்ணிவிட்டு கொடுத்துருக்க அட்ரஸ்க்கும் சைன் பண்ணுங்கள். ஸோ இன்கேஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு கொடுக்க முடியும் அப்படின்னா டேரெக்டாகவும் போய்ட்டு கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபர்தராக ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க இல்லை இன்டர்வியூ இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து கால் பண்ணுவாங்க. ஸோ அப்போ போய்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இது தவிர வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ஜாப் பற்றி பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.